எக்கா, ஒரு மணி நாடகம் போட்டானா?
இல்ல மீனாட்சி, இனிதான் போடுவான்.
மருமவளை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரணும்.
ஆமா, அப்படியே வாக்கிங் மாதிரி நடந்து போய் பார்த்துட்டு வா.
ஓயாம அவங்க வீட்டுக்கு போக ஒரு மாதிரி இருக்கு. அவிய அம்மாக்கு குணம் காணாது தெரியுமா காமாட்சிக்கு?
அவ கிடக்கா பீத்தச்சிருக்கி. நம்ம மருமவளை நம்ம பார்க்க முடியாதா?
ஏன் மீனோய், அம்மாய், உள்ள வரலாமா? அந்த மீன்கார கிழவி குரல் மாதிரி கேக்கு. ஆ, வாங்க. என்னம்மா, பழ வியாபாரம் பண்ணுவீங்களா? வீட்டில் பழம் நிறைய இருக்கே.
ஏம்மா, பழ வியாபாரத்துக்கு வரலம்மா, பொண்ணு கேட்டு வந்திருக்கேன். மீன் மீனோய்.
மீனா? மீன் எங்க இருக்கு? பழத்தை கொண்டு வந்துட்டு மீன் மீனுங்கியோ?
ஏம்மா, அது பழக்க தோசம்மா, அப்படியே பேசி பழகிட்டம்மா. உங்க பொண்ணு ரேக்காவை என் பையனுக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்கேன் தாயி.
நாங்க வீடு தேடி வந்தோம், எங்களை மீனை கொண்டு அடிச்சு விரட்டியோ. இப்போ என்னது, எனக்கு ஒன்றும் விளங்கலையே.
ஏம்மா, வந்தவங்களை இப்படிதான் நிக்க விடுவீங்களா? என்னம்மா அழுவு நீங்க? மீன் மீனோய்.
வாங்க வாங்க, இருங்க இருங்க. உங்களை பார்த்தா கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. வாங்க, இந்த சோபால இருங்க.
ஏம்மா, அன்னைக்கு நடந்ததை மன்னிச்சிருங்கம்மா. என் மவன் பாவம் வீட்டுக்கே வராம கிடக்கான். அவனை நினைச்சாலே எனக்கு கவலையா இருக்கு. என் மவன் சொரியனுக்கு நான் வேற பொண்ணு பார்த்துக்கிடுதேன். அதனால நீங்க உங்க பொண்ணையே கெட்டி வைங்க. எதுக்கு காதல் பறவைகளை பிரிச்ச பாவம் நமக்கு. மீன் மீனோய்.
நீங்க இந்த அளவுக்கு வந்து பேசுறது எங்களுக்கு சந்தோஷமா தான் இருக்கு. என்ன செய்ய, எங்க ரேக்கா எங்க போனானே தெரியல. லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டா. உங்க மவன் சொல்லலையா?
என் மவன் வீட்டுக்கே வரலையம்மா. அப்புறம் எங்கம்மா சொல்லுவான்? என் சின்ன மவன் தான் சொன்னான். சீக்கிரம் உங்க மவளை கண்டுபிடிங்கம்மா. வீட்டுக்கு வந்ததும் கல்யாணத்தை வச்சுக்கிடுவோம். மீன் மீனோய்.
நேரத்தை பத்திங்களா? நீங்க மனசு மாதிரி வந்து வீட்டில் வந்து பொண்ணு கேட்டுட்டு சம்மதிக்கியோ. ஆனா பாருங்க, பொண்ணை காணோம்.
பொண்ணு தனி குடித்தனம் இருக்கனாலும் இருக்கட்டும், என்னனாலும் பண்ணிட்டு போட்டும்மா. அவங்க அவங்க வாழ்க்கை அவங்க அவங்க பார்த்துட்டு போட்டும். நான் உடம்புல திறன் இருக்கிற வரைக்கும் மீன் விற்று பொழைச்சிக்கிடுவேன். அப்புறம் என் ரெண்டாவது மவன் என்ன நல்லா அன்பா இருப்பான், அவனை கூட நான் இருந்துக்கிடுதேன். நீங்க உங்க மவளுக்கு வீடு எடுத்து வைக்கனாலும் வைங்க. அந்த குடிசையில உங்க மவ வாழ மாட்டான்னு சொன்னீங்கல்ல.
ஆமா, எங்க கூடயும் வேண்டாம், உங்க கூடயும் வேண்டாம். அது போட்டியா முடியும். தனியா இருந்துக்கிடட்டும். அவங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போய் அவங்க குடும்பத்தை பார்த்துக்கிட்டோம். ஆமா, அந்த வீட்டுல என் பிள்ளைய எனக்கு வாழ விட மனசு வராது. அது ரொம்ப பரிதாபமான வீடா இருக்க.
சரிம்மா, உங்க இஷ்டம் போல இருக்கட்டும். நகை நட்டுலாம் வேண்டாம். உங்க பொண்ணு படிச்சிருக்கா, என் பையனும் படிச்சிருக்கான். ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வேலை பார்க்காவோ. அவங்க அவங்க கதையை பார்த்துக்கிட்டோம். கல்யாண செலவுல பாதிக்கு பாதியெல்லாம் ஏற்றுக்க முடியாதம்மா. நம்மெல்லாம் அன்னன்னைக்கு விற்று வர்ற காசுல வயித்த கழுவுறவங்க. அதனால எங்களுக்கு முடிஞ்ச மாதிரி சிம்பிளா எங்கேயாட்டும் ஒரு சர்ச்சிலையோ கோயிலையோ வைங்க. நான் அவ்வளோதான் செய்ய முடியுமா? பொண்ணுக்கு தாலி செயின் நாங்கள் போட்டுறதோம்.
ஐயோ எக்காவோ, நாங்கள் அதெல்லாம் எதுவுமே எதிர்பார்க்கல. நாங்கள் வந்து எங்களால் ஏண்டதை வச்சு எங்கள் பொண்ணுக்கு நல்ல நகை போட்டு நல்ல கல்யாண மண்டபம் பெருசாக பிடிச்சி தான் பண்ணுவோம். நீங்கள் கவலைப்படாதீயோ, அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீயோ. ஆனால் என்ன, உங்கள் வீட்டை தான் நாங்கள் யோசித்தோம், வேற ஒன்றும் கிடையாது. மாப்பிள்ளை பையனும் படிச்சிருக்காப்புல, அந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி பொண்ணு வரட்டும், கண்டிப்பாக நம்ம இதை பற்றி பேசுவோம்.
சரிம்மா, நான் போயிட்டாரேன். இந்த பழத்தட்டை ஒரு நிச்சயதார்த்த தட்டா நினச்சி வாங்கிக்கிடுங்க. இந்த எங்க வச்சுட்டு போறேன்.
ஆ கையில் தாங்க, கையில் தாங்க. ஏக்க நீ வாங்கு.
ஆ தாங்க தாங்க.
போயிட்டாரேம்மா, போயிட்டாரேன்.
ஆ சரிம்மா, போயிட்டாங்க. வெளியே நாய் கிடக்கு பார்த்து டவுசர கவிராம.
அதெல்லாம் எந்த நாயும் கவாதும்மா. நான் சுத்தாத தெருவா மெயின் மெயினோய். கடல் மாதா, சீக்கிரம் அந்த பிள்ளைய கண்டுபிடிச்சு கொடுமா.
நல்ல குணமா தான் தெரியுது, ஆனா பேச்சு கொஞ்சம் மெண்டல் மாதிரி இருக்கு. எப்ப மீன் மீனே சொல்லிட்டு இருக்கு பத்தியா?
அது ஒவ்வொருத்தருடைய பேச்சு வழக்கம்க்கா, அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. சரி நம்ம ரேகாவை சீக்கிரம் கண்டுபிடிக்கிற வெளியே பார்ப்போம்.
ரேகா அம்மாட்ட மாட்டி. எதுக்கு இந்த கான்ஸ்டபிள் கவிதா என்ன இங்க வந்து நிக்க சொன்னான்னு தெரியலையே. ஆ திடீர்னு ஃப்ரெண்ட் ஆகுதா, திடீர்னு ராத்திரிலாம் வர சொல்லுதா, பயமா இருக்கு. என்ன திரும்பி திரும்பி திருட்டு மொழி முழிச்சிட்டு வாரா? ஏட்டே கவிதா, என்ன?
ஹாய்.
ஆயிலாம் அங்க போற இடமா இது? நான் பாத்ரூம்ல போய்க்கிறேன்.
ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல தான் உன்னை வர சொன்னேன்.
அது தெரியுது, ராத்திரி கூப்பிட்டுருக்கலாம், முக்கியமான விஷயமா தான் இருக்கும். என்ன விஷயம் சொல்லு, எதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியே என்ன கூப்பிட்டுருக்க?
அடுத்த மாதம் இன்ஸ்பெக்டருக்கு கல்யாணமா உள்ள பேசிட்டு இருந்தாங்க. நான் கேட்டேன். என்னால் தாங்கவே முடியல தெரியுமா? 3 வருஷமா நான் அவரை ஒன் சைடாக லவ் பண்ணிட்டு இருக்கேன். அவருக்கு தோணவே இல்லை பாரு, என்னைய வந்து கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்கணும்னு. எங்கேயோ ஒரு பிள்ளைய பார்த்துருக்காரு, அதை பிடிச்சி லவ் பண்ணிட்டாரு. மனசே வரமாட்டுக்கு.
எட்டி மெண்டல் கவிதா, காதல்ங்கிறது எப்ப வரும் எப்படி வரும் அது யாருக்குமே தெரியாது. அது எப்படியாட்டும் வந்துடும். அதுக்காக உன் மேல வரலன்னு நீ வருத்தப்படவே முடியாது.
என்ன காதல் இளவரசி, நீ எப்படி பேசலாமா? எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி தான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்க.
சத்தியெல்லாம் நான் பண்ணல, பொய் புழுவாத. நான் சரி சரி உதவி பண்ணதுன்னு சொல்லியிருக்கேன். சரி இப்ப என்ன உதவி வேணும் உனக்கு?
நாளைக்கு நீ ஸ்டேஷனுக்கு கையெழுத்து போட வரணும். அப்போ நீ வந்து நைஸாக சொல்லு, இந்த மாதிரி இன்ஸ்பெக்டருக்கும் கவிதாக்கும் ஜோடி சூப்பராக இருக்குன்னு நீ சொல்லணும். சொல்லி நல்லா எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து சேர்த்து நீ பேசணும். ஊருக்குள்ளே எங்கள் ரெண்டு பேரையும் பற்றி புரளி இருக்கிறதாவும் நீ எழுதி ஏதாவது கிளப்பி விடு. செய்வியா?
ஃபூ, இவ்வளவு தானா? ஏன் வாய் சும்மாவே கிடக்காது. ஏன் வாய் நல்லா சூப்பர் சூப்பரா பேசுமே. அதெல்லாம் சூப்பரா பேசிக்கிறதேன், நீ பயப்படாத.
அப்போ நாளைக்கு எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு பேசுவியா?
அது ஒரு விஷயம் மட்டும் நீ போன்லயே சொல்லிருக்கலாம். ஏதோ பெரிய ரகசியம் மாதிரி கூப்பிட்டுருக்கா பாரு. எட்டி வந்ததுக்கு இட்லி வாங்கி கொடு.
நீ எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவேன்னு பார்த்தா இட்லி ஏன்ட்ட கேட்கா. ஆளு மண்டையும் பாரு. அப்புறம் அந்த அவருக்கு பேசிருக்கல அந்த பிள்ளை, அந்த பிள்ளையும் காதல் விழுற மாதிரி ஏதாட்டும் ஒரு ட்ராமா பண்ணணும் பார்த்துக்கோ.
அந்த பிள்ளை எந்த வழியா நட மாட்டேன்னு சொல்லு. அந்த வழியா 2-3 பேரை கூட்டு போயிட்டு நான் பேசுதேன். எதுக்கு 2-3 பேரு? என்கிட்ட யாருமே பேச மாட்டோம்ல, நானே போய் பேசுதேன்.
ஆ சரி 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 சரி, போயிட்டு வா.
திடீர்னு வாரா பேசுதா போறா, இவ்வளவு நம்பலாமான்னு தெரியலையே. உமிழி வேற இவ்வளவு பேச்ச கட்டு விரட்டி விட்டேன். உமிழி, உமிழிமா, உன் கடையில ஒரு டீ போட்டு தாட்டி.
இந்த பைத்தியத்தை வச்சு எப்படியாவது ஒரு கல்யாணத்தை நிறுத்திடணும். ஏதாவது பிரச்சனை வந்து அந்த பைத்தியத்தை மேலே போட்டுறணும்.
மருமோளே மருமோளே, அத்தை வந்துட்டேன்.
தினமும் என்னை பார்க்க வந்துருந்தீங்க. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
நம்ம ஜாதிக்கார பிள்ளை பாசமா இருப்பாளவன்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க. ஐயா பிதுங்கன வாய் ஐயா, மருமவளை என் மவன்கிட்ட கூப்பிட்டு போய் காட்டிட்டு வரட்டுமா?
பொம்பளை பிள்ளையை எப்படி அம்மா அனுப்புவது?
ஐயா அதான் கல்யாணம் முடிக்க போறோம் ரெண்டு பேருக்கும்.
அப்போ நான் அவரை பார்த்துருக்கேன்ப்பா, ஆனால் அவருக்கு என்ன தெரியாது. என்ன செய்வதென்று தெரியவில்லை மகளே, நீயே கூறு.
கூறு ரோட்ல ஓடுது காரு, நான் இவளை கூட்டு போறேன். மருமலை வா. என் மவனும் நல்லா ஒசரமாக தான் இருப்பான் உன்னை மாதிரி. ஆனால் உன் குரலை மட்டும் கொஞ்சம் காட்டிடாதன்னம்மா, கொஞ்ச நாள் போட்ட அப்புறம் உன் குரலை காட்டுவோம்.
என்கிட்ட யாரும் பேசுனாங்கன்னா என்ன செய்யணும் தே?
நீ சத்தம் கட்டாம இரி. குரலை ஏதாவது மாற்றி பேச தெரியுமா? கீச்சு குரலை எப்படின்னா வணக்கம் அப்படி சொல்ல தெரியுமா?
எனக்கு அப்படிலாம் வராது தே.
சரி சரி, தொண்டை வலிங்க ஏதாவது சொல்லி அசஸ் பண்ணிடுவோம், வா போவோம்.
இந்த பெண்மணி என் மகளை சுற்றி சுற்றி வருகிறாள். கடத்தி கொண்டு போய் விடுவாளோ?
இவள் மேல் ஒரு கண் வைத்துக் கொள்ள வேண்டும். இவளும் இவள் மூஞ்சியும் எனக்கு சுத்தமாக சரியாகப்படவில்லை.
தம்பி, இந்த போனில் வர்ற நியூஸ் எல்லாம் உண்மையாப்பா? இந்த இப்போ ஒரு ஃபேமஸான நடிகர் பொண்டாட்டியே பிரிதாருன்னு போட்டிருக்கான். கல்யாணம் ஆகி 14 வருஷம் ஆகுதப்பா.
போப்பா.
இவன் ஏன் கோவப்படுதான் நடிகை நடிகரும் பிரியறதுக்கு? அவரு தான் நடிகர், பொண்டாட்டி நடிகர் இல்லை. ஆனால் பிரிதாவோ என்னன்னு தெரில.
உனக்கு இதெல்லாம் தேவையாப்பா?
எப்போ வான் காதல் பிரிஞ்சிட்டுன்னு எல்லாரும் பிரியணும்னு நினைக்கக்கூடாதுல்ல.
நான் உன்ட்ட எல்லாரும் பிரியணும்னு சொன்னேனா?
சரி விடுப்பா, கடுப்பில் இருக்கான்.
ஏல சிவா, யார் வந்திருக்கான்னு பாரு.
யாரு?
யாருட்டி சோளக்காட்டு பொம்மை கணக்காக இருக்கு.
சிவா, உனக்கு புதுசா பார்த்துருக்கிற பொண்ணு இல்லை, நம்ம ஜாதி பொண்ணு, டாக்டரு. நம்ம இவ ஐஸ்வர்யா கூட காஸ்டில் இருந்தாளே, இவ உன்னையும் பார்த்துருக்கேன்னா.
எனக்கு தெரியாதுமா.
பொண்ணு உன்னைய மாதிரி நல்லா ஒல்லியா கைட்டா இருக்க பத்தியா? ரெண்டு பேருக்கும் வளர்த்தி பார்ப்போமா?
அவங்கிட்ட அடி வாங்கிட்டு போறா.
வெண்ணிலா உட்காருமா. என்ன சாப்பிடுறது, டீயா காப்பியா? ஐயோ விட்டு கேள்வி கேட்டா பதில் சொல்லணுமே. ஆ, டீ கொண்டு வரேன்.
எத்த எனக்கு டீ பிடிக்காது, காப்பி தான் பிடிக்கும்.
ஏட்டி, இது யார் பையனா?
சும்மா இருங்க, அந்த பிள்ளைக்கு தொண்டை கட்டி இருக்கு. ஏட்டி தொண்டை வலியோட பேசாதடி, சரியா?
சரி த.
யாத்தாடி.
ஏன் இதுக்கு ரெண்டு பேரும் வாயை பிளந்துட்டு இருக்கீங்க? தொண்டை கட்டி இருக்கு, இதுல என்ன இருக்கு? ஏன் குரல் இல்லையா கரகரண்ணையா? சிவா, இதான் பொண்ணு, நல்லா பார்த்துக்கோ. அடுத்த வாரம் பூ வைக்கணும். அதுல இருந்து ஒரு மாசத்துல நிச்சயதார்த்தம், அதுல இருந்து ஒரு வாரத்துல கல்யாணம். அந்த பழக்கறி மாவு கல்யாணத்துக்கு முன்னாடி முடிக்கும்.
ஒன்று அடுத்தவங்க கல்யாணத்தை கெடுப்பா, இல்லைன்னா கல்யாணம் பண்ணணும் கல்யாணம் பண்ணணும்னு பாடா படுத்துவ. நான் ஒரு நல்ல வேலை கூட இல்லாமல் இருக்கேன், அதை பற்றிலாம் உனக்கு கவலை இல்லை. அவளுக்கு முந்தி உனக்கு என்ன கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
ஆமால, அப்பதான் நீ சந்தோஷமா இருப்ப.
எப்பா இங்க பாரு, உன் பொண்டாட்டி அடக்கி வை. கல்யாணம் கல்யாணம்னு வந்து என்னை டார்ச்சர் பண்ணுது. எங்கேயாவது எழுதி வச்சுட்டு ஓடிடுவேன்.
எதுக்கு வாயை பிளந்துட்டு இருக்கீரு? ஆ, இதான் பிள்ளை அழகுல மயங்குறதோ?
எனக்கு என்ன சொல்லனே தெரிலட்டி.
ஏடி, நீ எதை நினைச்சுக்கிடாதானே. அப்பனும் மகனும் மெண்டலு. நீர் காப்பி கொண்டாரு.
சரி த.
எம்மாடி.